வணக்கங்க, ஸ்ரீ SENTHUR AGENCY திருப்பூருங்க. இது நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் வழி பஸ் ஸ்டாண்டுங்க. கோயில் வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாம் எங்கள் ரெண்டு பக்கமும் இருந்து பஸ் இருக்குங்க. கரெக்டாக கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் நம்ம கன்சல்டிங் லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக பாதுகாப்பு கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. இந்த மாதம் அப்டேட்டுக்காக நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 12 வண்டி பக்கமாக இப்போ இந்த மாதம் அப்டேட்டில் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் போடுறேன், வாங்க பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனருங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பொல்யூஷன் வரைக்கும் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பெட்ரோல் வண்டி, 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பாடி லைன்லாம் டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% 70% வரைக்கும் இருக்குங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே வந்துடும். ஓகேவா? இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ஒரு ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,65,000 ரூபா கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் ஐட்டனுங்க. 2016 மாடல், 16 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. Asta top end model, petrol variant. Body லைனில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குங்க. Automatic transmission, leather seat cover போட்டிருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துருங்க. ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோலு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. 2016 மாடல் கிராண்ட் ஐட்டனுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி இப்போ ஒன்று வந்திருக்கு, ஆஸ்டா மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,65,000 ரூபா கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம குறைச்சி பேசிக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் வரைக்குமே நம்ம பண்ணிக்கலாங்க. 3 ரூபா, 2.75 டு 3 ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டிங்க. 2012 மாடல், 2 ஓனருங்க. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. பாடி லைனில் எந்த டென்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. வண்டி நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் விண்டோ வந்துடும்.
1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2012 மாடல் ஸ்கோடா ஃபேபியாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,45,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, நம்ம கஸ்டமருக்காக பேசிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 1.5 to 1.75 வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2009 மாடல், ரெண்டு ஓனருங்க. 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% tyre condition இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷனும் ஏசி கண்டிஷனும் எல்லாமே பக்காவாக இருக்குது. 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. செட்டு எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 2009 மாடல் ஸ்விஃப்ட் டிசைருங்க. டீசல் வண்டி. இது 93,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை, அது மட்டும் நம்ம கரண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே வண்டியில் பக்காவாக இருக்குங்க. பாடி லைனில் எந்த டென்ட்டு எந்த ஸ்க்ராச்சஸும் எதுவுமே கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,69,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நேரில் வாங்க, நம்ம கஸ்டமருக்காக எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயானுங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனருங்க. 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி, எரா ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. பாடி லைன் டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், எல்லாம் தெளிவாக வச்சுருக்காங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும். AC, power steering, power window வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. 2014 மாடல் ஹுண்டாய் இயானுங்க. எரா ப்ளஸ்ஸு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,65,000 ரூபா கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நேரில் வாங்க, நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 2 to 2.25 வரைக்கும் பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. 2017 ரிஜிஸ்ட்ரேஷனு, 76,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. Dual air bag, central lock, remote key எல்லாமே வந்துருங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% tyre condition இருக்குது. பாடி லைன்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு, டென்ட், ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே தெளிவாக வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவர் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே இருக்குது. கம்பெனி செட்டு எல்லாமே வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 76,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,85,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்துக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 to 4.25 வரைக்கும் பேங்க் லோனே பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டுங்க. பெட்ரோல் வண்டி, 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனரு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். பாடி லைனில் டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. எல்லாமே தெளிவாக இருக்குது.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. 4 power window, central lock, power steering, company set எல்லாமே வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே தெளிவாக இருக்குது. 2015 டாடா ஜெஸ்ட்டுங்க. சிங்கிள் ஓனரு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Service record. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,60,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம கஸ்டமருக்கு பேசி எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ஸ்கேலா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனரு, 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோலுங்க. RXL ஆப்ஷனலுங்க. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80%, 70% இருக்குங்க. பாடி லைனில் எந்த டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே கண்டிஷனில் இருக்குது. Dual air bag, steering mount audio control, company set, 4 power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. 2016 மாடலுங்க. ரெனால்டு ஸ்கேலா RXL ஆப்ஷனலுங்க. 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எத்தனை மெக்கானிக் வேணாலும் கூட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,95,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம கஸ்டமருக்காக எவ்வளோ பேச முடியுமோ பேசி வாங்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ்ங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டி வந்திருக்குங்க. அதுவும் 7 சீட்ரு, 2018 மாடல், சிங்கிள் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் பாடி லைனில் எந்த ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ எதுவும் கிடையாது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% டயர் கண்டிஷன் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பின்னாடி பேபி சீட் வந்துடும். AC working, central lock, power window எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி எடுத்து ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். மற்றபடி வேறு எதுவும் மேஜராக பண்ண வேண்டியதில்லை. 2018 மாடல் டட்சன் கோ ப்ளஸ்ங்க. 7 சீட்டர் வண்டி, அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க. பேங்க் லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு தாராளமாக பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் இதுக்கு தாராளமாக பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனரு, 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ZXI model top end வேரியண்ட்டுங்க. பாடியில டென்ட் ஸ்க்ரன்ச் எதுவுமே கிடையாதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். கம்பெனி சீட் கவர் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ, 2 air bag, company set, AC working எல்லாமே பக்காவாக வந்துருங்க. 2016 மாடல் மாருதி சுசுகி செலிரியோங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, ZXI model, top end வேரியண்ட்டுங்க. 78,000 kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,15,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது. பேங்க் லோன் வேணாலும் இதுக்கு தாராளமாக 3.5 வரைக்கும் தாராளமாக பேங்க் லோன் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. 2012 மாடல், 2 ஓனருங்க. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குங்க டயர் கண்டிஷனு. பாடி லைன் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குங்க.
இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃப்ளோர் மேட்டு, நீட் கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. கம்பெனி செட்டு வந்துடும். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. 4 power window, power steering, central lock, remote key எல்லாமே வந்துருங்க. 2012 மாடலுங்க. ஃபோர்டு ஃபிகோ, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 22 வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,45,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, நம்ம கஸ்டமருக்காக எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. 2008 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் கண்டிஷன் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. பேக்கில் ஒரு 50% இருக்குங்க. பாடி லைன் எல்லாமே தெளிவாக கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குதுங்க, பார்க்கணும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல் மகேந்திரா பொலிரோங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் பார்க்கணும். பார்க்குற கண்டிஷனில் தான் இருக்குது. இருக்கிற கண்டிஷனுக்கு சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. 29 2029 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா கேட்டிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸட் இல்லை. நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி பார்த்து நம்ம ரேட் பேசிக்கலாம்.